கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, இரட்சிப்புக்கு காரணர். தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி என்று எபிரேயர் 5:9 வாசிக்கிறோம். கர்த்தருடைய பெயர்களில் ஒரு பெயர் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணர் என்பதாகும். கர்த்தர் உங்களுக்கு நித்திய இரட்சிப்பை தந்தருள வேண்டும் என்று ஆவலுள்ளவராக இருக்கிறார். கடந்த கால ரட்சிப்பும் உண்டு, நிகழ்கால ரட்சிப்பும் உண்டு, வருங்கால ரட்சிப்பும் உண்டு. மனிதன் மேல் நித்திய நோக்கம் கொண்டிருந்த ஆண்டவர் தன்னுடைய, அதாவது அவனுடைய ரட்சிப்புக்காக உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே சகலவற்றையும் செய்து முடித்தார். உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியானார். எந்த ஒரு மனிதன் சிலுவை அண்டை வந்து நின்று, எனக்காக அல்லவா நீ சிலுவையில் அடிக்கப்பட்டு ரட்சிப்பை சம்பாதித்தீர், உம்மை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறானோ, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ரட்சிப்பின் சந்தோஷத்தை அவன் பெறுகிறான். ரட்சிப்பை பெற்றுவிட்டதோடு அவன் நிறுத்திவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். ஒருவேளை அவன் கடும் முற்கோபியாய் இருக்கக்கூடும். அந்த கோபம் நீங்க உபவாசம் இருந்து ஜெபித்து, தேவனே, இந்த கோபம் மறுபடியும் என்னை தாக்கிவிடாதபடி பாதுகாத்துக் கொள்ளும் என்று மன்றாட வேண்டும். அப்பொழுது கோபத்திலிருந்து கர்த்தர் அவனுக்கு பூரண ரட்சிப்பை தந்துருளுவார். அப்படியே சிலருக்கு வீண் வார்த்தை மற்றும் பொய் பேசுவது ஆகியவை காரணமாக இருக்கலாம், வெற்றி இல்லாமல் இருக்கலாம் அவைகளிலே. ஆனால் ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் பூரண விடுதலை பெற ஜெபத்தோடு முயற்சிக்கும் போது பரிசுத்தமாக தேவ பயத்தோடே பூரணமாக்க வேண்டும். இது நிகழ்கால ரட்சிப்பு. வருங்கால ரட்சிப்பு என்று ஒன்று உண்டு. வேதம் சொல்லுகிறது, நான் என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாரும் பகைப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு 10:22 வாசிக்கிறோம். ரட்சிப்பை ஆரம்பித்து வைத்த கர்த்தரை முற்றிலும் சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையை வெற்றியோடு முடிவடையும்படிக்கு செய்வார். அப்பொழுது உங்களுடைய ரட்சிப்பு பூரணப்படும். இயேசு என்ற வார்த்தைக்கு இரட்சகர் என்பது அர்த்தம். வேதம் சொல்கிறது, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். மத்தேயு 1:21 வாசிக்கிறோம். அவராலே அன்றி வேறொருவரால் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனிதர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறே நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று அப்போஸ்தலர் 4:12 பார்க்கிறோம்.
அவர் எதிலிருந்தெல்லாம் மீட்டெடுத்து ரட்சிக்கிறார்? முதலாவது உளையான பாவ சேற்றிலிருந்து ரட்சிக்கிறார். இரண்டாவது சாத்தானுடைய அகோர பிடியிலிருந்து மீட்டு ரட்சிக்கிறார். மூன்றாவது கொடிய சாபங்களிலிருந்து ரட்சிக்கிறார். நான்காவது பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து ரட்சிக்கிறார். மட்டுமல்ல, இன்னும் வியாதியிலிருந்து, எல்லா மந்திர தந்திரங்களிலிருந்தும், சூனியங்களிலிருந்தும், ஏவுதல்களிலிருந்தும் அவர் நம்மை மீட்டு ரட்சிக்கிறார். தேவப்பிள்ளையே, கிறிஸ்து தரும் ரட்சிப்பான நித்தியமான ரட்சிப்பு. ரட்சிப்பானது கிறிஸ்து தருகிறதான ரட்சிப்பானது அது நித்தியமான ரட்சிப்பு, முழுமையான ரட்சிப்பு. நீங்கள் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? சிந்தித்து பாருங்கள். இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தம் அடையவும் இல்லை என்று ஏசாயா 59:1 வாசிக்கிறோம். அதனாலே கர்த்தர் ரட்சிக்கும்படிக்காக தன்னுடைய கரத்தை நீட்டுகிறார். நாம் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாக தகுதியாக மாற வேண்டும். ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையடையத்தக்கதாக, ரட்சிப்பு நிறைவேறத்தக்கதாக, எதிர்கால ரட்சிப்பு, நிகழ்கால ரட்சிப்பு, வருங்கால ரட்சிப்பு என்று மூன்று பகுதியாக இருக்கிற ரட்சிப்பிலே நாம் நிகழ்கால ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். வருங்கால ரட்சிப்பிலும் நாம் பூரணப்படத்தக்கதாக, நாம் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பு பூரணப்படத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து நம்மை ரட்சித்ததான, நம்மை தெரிந்து கொண்டதான அந்த தேவனை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு அவரே காரணராக இருக்கிறார். தொடர்ந்து இப்படிப்பட்டதான வேத வசனம் நாம் வாசிப்போம், தியானம் செய்வோம். அந்த வசனத்தின்படியே வாழ நம்முடைய வாழ்க்கையை விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.